மே அதிமுக இப்போது புதிய அறிமுகம் ஆட்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே விசாரணை சங்கம் முழுவதுமே அதிமுக தெளிவாக இவங்களை காப்பாத்ததுக்காக தான் இப்படி ஒரு சம்பவம் நடக்காத மாதிரி அதிமுக அரசு ஒரு பெரிய நாடகம் ஆட்சிக்கு சாட்சிய பொள்ளாட்சி தான் அப்படின்னு சொன்ன இப்படி பெண்களுக்கு எதிரான ஆட்சி நடத்திய சாருங்கள்லாம் பேட் அணிஞ்சிட்டு வந்து உட்கார்றாங்க அணிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்து மட்டும் போயிட்டார் பாதியில இது போல இது போல நூறு சார் கேள்விகளை அதிமுக பார்த்து என்னால் கேட்க முடியும் ஒரு முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் எதிர்கட்சி தலைவர் தன் பொறுப்பையும் தகுதியும் மறந்து பேட்ஜ் அணிந்து வந்து அரசியல் எந்த அளவுக்கு தாழ்ந்து போகவும் தயாராக இருக்கா என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு பொள்ளாச்சி பாலியல் வெளிப்பட்டு சம்பவத்தில் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்ய அதிமுக ஆட்சியில் பன்னெண்டு நாட்கள் ஆட்சி ஆனா சென்னை மாணவி வழக்கில் புகார் கொடுத்த உடனே முதல் தகவல் அறிக்கை இதை தொடர்ந்து சில மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்திருக்கிறாங்க ஏன்னா இதையெல்லாம் அரசியல் லாபத்திற்காக அந்த நோக்கத்திற்காக மறைக்கிறாங்க இதே போல இந்த வழக்கு பத்தி பாஜகவினர் புதுவெளியில பேசி இருக்கிறாங்க பேசிட்டு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க பாஜக கதையெல்லாம் சொல்லி இந்த அவை மாண்பை குறைக்க நான் விரும்பல அரசு மேல குற்றச்சாட்டுகளை வைக்கும் போது பொறுப்புகளை உணர்ந்து பேசும் உச்ச நீதிமன்றம் அமைச்சிருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வுக்குழு விசாரணை முழுவீச்சில நடத்தப்பட்டு இருக்க வேற யாரும் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னா தெரிய வந்தா அது யாரா இருந்தாலும் சரி எந்த பின்னணியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி கடும் நடவடிக்கையை நிச்சயமாக உறுதியாக நாங்கள் எடுப்போம் இப்போது புதிய அறிமுகம் ஆச்சு ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே